வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூன்று வருடம் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான பிரபல serial கடைசி நாள் படப்பிடிப்பு முடிவடைஞ்சிருக்கு. அதோட புகைப்படங்களையும் அந்த serial பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜீ தமிழில் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான serial தான் Vidya no one serial. இந்த serial இன்னையோட முடிவடையுது. மதியம் ஒன்று முப்பது மணிக்கு தொடங்கி இரண்டு மணி நேரம் ஸ்பெஷல் காட்சிகளோட climax காட்சி முடிவடையுது. இந்த நிலையில் கடைசி நாள் படப்பிடிப்பப்போ எடுத்த சில புகைப்படங்களை அவங்க டீம் தங்களோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த புகைப்படங்களை ஷேர் பண்ண தேஜஸ்வினி அவங்க, வித்யா முடிவடைஞ்சது, இந்த அழகான ஃபேமிலியை நான் ரொம்பவுமே மிஸ் பண்ணுறேன். Vidya no one சீரியலுக்கு நீங்கள் கொடுத்த பேராதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் ஒரு நல்ல ப்ராஜெக்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களோட அன்பும் ஆதரவும் எப்போவுமே எங்களுக்கு இருக்கணும். எல்லோருக்குமே நன்றின்னு சொல்லி தேஜஸ்வினி அவங்க பதிவிட்டிருக்காங்க. பல ரசிகர்களுமே சோசியல் மீடியாவில் சஞ்சய் வித்யா ஜோடியை ரொம்பவுமே மிஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. புவியரசு உட்பட பலருமே இப்போது தங்களோட கடைசி நாள் புகைப்படங்களை தங்களோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வராங்க. நீங்கள் Vidya no one சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கூடிய விரைவில் இவங்களோட அடுத்த நியூ ப்ராஜெக்டோட அப்டேட்டையும் நாங்கள் மறக்காமல் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil universe அல்லது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.